வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவிற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பிரச்சினை, கருத்து கணிப்பில் வெளியான தகவல். ஆப்பிரிக்காவுக்கு எம்போக்ஸ் தடுப்பூசியை வழங்குவதில் சுவிட்சர்லாந்து தாமதம். புதிய அரசாங்கம், பாராளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் கட்சித் தலைவர்களை அழைக்கும் மக்ரோன். ஐரோப்பிய நாடுகளில் எரிசக்தி தட்டுப்பாடு, உக்ரேனிய குழுவின் பங்களிப்பு. ஆடு கொள்ளை நோய், விலங்குகளை கொண்டு செல்வதற்கான தடையை ஓரளவு நீக்கிய கிரீஸ். ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை, டச்சு பிரதமர் நம்பிக்கை. அயர்லாந்தில் ராணுவ மதபோதகரை கத்தியால் குத்திய சம்பவம், போலீசார் விசாரணை. துருக்கி நாடாளுமன்றத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட எம்பிகள். இனி விரிவான செய்திகள். பிரித்தானியர்களுக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பிரச்சினை, கருத்து கணிப்பில் வெளியான தகவல். 2016க்கு பிறகு முதல் முறையாக பிரித்தானியர்களுக்கு குடியேற்றம் மிகப்பெரிய பிரச்சினை என்று கருத்து கணிப்பு காட்டுகிறது. முஸ்லிம்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோரை குறிவைத்து இந்த மாதம் நடந்த கலவரங்களை தொடர்ந்து 2016க்கு பிறகு முதல் முறையாக பிரிட்டன் மிகவும் முக்கியமானதாக கருதும் பிரச்சினைகளின் பட்டியலில் குடியேற்றம் முதலிடத்தை பிடித்தது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் சுமார் 34% மக்கள் குடியேற்றமே மிகப்பெரிய பிரச்சினையாக கருதுகின்றனர். 30% மானோர் மருத்துவம் என்கிறார்கள். 29% பொருளாதாரம் என குறிப்பிட்டுள்ளனர். குற்றச்செயல்கள் என 25% பதிவு செய்துள்ளனர். விலைவாசி உயர்வு என 20% மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்காவுக்கு எம்போக்ஸ் தடுப்பூசியை வழங்குவதில் சுவிட்சர்லாந்து தாமதம். எம்போக்ஸ் வைரஸ் தொற்றால் பெரிதும் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு தடுப்பூசிகளை வழங்க சுவிட்சர்லாந்திடம் உடனடி திட்டம் இல்லை. இருப்பினும் நிலைமை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக பொது சுகாதாரத்தின் மத்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து 40,000 தடுப்பூசிகளை வாங்கியுள்ளது. அவை மண்டலங்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. வெள்ளிக்கிழமை உலக சுகாதார அமைப்பு தடுப்பூசி கையிருப்பு உள்ள நாடுகளை தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு விநியோகிக்குமாறு கேட்டுக்கொண்டது. உற்பத்தியாளர்களும் உற்பத்தியை அதிகரிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய அரசாங்கம், பாராளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் கட்சி தலைவர்களை அழைக்கும் மக்ரோன். பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற நிலையில் புதிய அரசாங்கம் அமைக்கும் பணி எப்போது என்பது தொடர்பில் பலத்த கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வரும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் கட்சி தலைவர்களை சந்திப்பு ஒன்றுக்கு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அழைத்துள்ளார். எலிசே மாளிகையில் இடம்பெறவுள்ள இந்த சந்திப்பில் புதிய அரசாங்கம் மற்றும் புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பது தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக அறிய முடிகிறது. பிரதமர் கப்ரியல் அத்தால் தனது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதியிடம் வழங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிற நிலையில் புதிய பிரதமர் எந்த கட்சி கூட்டணியில் இருந்து நியமிக்கப்படுவார் என்பது பலரது கேள்வியாக மாறியுள்ளது.
ஐரோப்பிய நாடுகளில் எரிசக்தி தட்டுப்பாடு உக்ரைனிய குழுவின் பங்களிப்பு. ரஷ்யாவிலிருந்து ஜெர்மனிக்கு கடல் வழியாக கொண்டு செல்லப்படும் இயற்கை எரிவாயு குழாய் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த வெடிப்பு காரணமாக கடுமையாக சேதமடைந்தது. இதன் மூலம் பல ஐரோப்பிய நாடுகளில் எரிசக்தி தட்டுப்பாடு ஏற்பட்டதுடன் எரிசக்தியின் விலையேற்றத்துக்கும் வழிவகுத்தது. இந்த வெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் ரஷ்யா ரகசிய சதி திட்டமாக இருக்கலாம் என்று ஆரம்ப நாட்களில் கூறப்பட்டது. இந்த நிலையில் வால் ஸ்ட்ரீட் பத்திரிகையில் வெளியான அறிக்கையில் நார்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய் வெடிப்பு சம்பவத்திற்கு உக்ரைனிய சிறிய குழுதான் காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடு கொள்ளை நோய், விலங்குகளை கொண்டு செல்வதற்கான தடையை ஓரளவு நீக்கிய கிரீஸ். நாட்டில் ஆடு பிளேக் கண்டறியப்பட்டதை அடுத்து கடந்த மாதம் விதிக்கப்பட்ட செம்மறி ஆடுகளை கொண்டு செல்வதற்கான தடையை ஓரளவு நீக்குவதாக கிரீஸ் அறிவித்தது. PPR என அழைக்கப்படும் ஆடு பிளேக் கிரீஸில் முதல் முறையாக ஜூலை மாதம் கண்டறியப்பட்டது. இந்த வைரஸ் மனிதர்களை பாதிக்காது, ஆனால் ஆடு மற்றும் செம்மறி ஆடுகளுக்கிடையே மிகவும் தொற்று நோயானது 70% வரை பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சிறிய ரூமினாட்களின் பிளேக்கால் பாதிக்கப்படாத பிராந்திய அலகுகளில் இறைச்சிக்காக விலங்குகளை திங்கட்கிழமை முதல் அனுமதிக்கப்படும் என்று விவசாய அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை, டச்சு பிரதமர் நம்பிக்கை. நெதர்லாந்தின் பிரதம மந்திரி டிக் ஷூப் சீனாவிற்கு குறைக்கடத்தி உபகரணங்களின் ஏற்றுமதியை விரிவுபடுத்தாமல் கட்டுப்படுத்துவதற்கான புதிய நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்காவுடன் நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளில் இருந்து நல்ல முடிவை எதிர்பார்க்கிறேன் என கூறியுள்ளார். ஏற்கனவே சீனா வாடிக்கையாளர்களுக்கு விற்ற சில உபகரணங்களை சேவை செய்ய அனுமதிக்க கூடாது என்று கேட்டுக்கொள்வது உட்பட புதிய கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்த வாஷிங்டன் நெதர்லாந்தை தள்ளியுள்ளது. எல்லா பேச்சுவார்த்தைகளிலிருந்தும் டச்சு உற்பத்தியாளர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று தான் எதிர்பார்ப்பதாக அவர் கூறியுள்ளார். அயர்லாந்தில் ராணுவ மதபோதகரை கத்தியால் குத்திய சம்பவம், போலீசார் விசாரணை. மேற்கு நகரமான கால்வேயில் உள்ள ராணுவ முகாமில் மதகுரு ஒருவரை கத்தியால் குத்தியமைக்கு தீவிரவாத நோக்கம் உள்ளதா என ஐரிஷ் போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் பல கத்தி குத்து காயங்களை பெற்றார் மற்றும் தீவிரமான ஆனால் உயிருக்கு ஆபத்தான காயங்கள் இல்லாததால் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கு பயங்கரவாத உந்துதல் இருந்ததா என்பதை ஒரு விசாரணையின் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும் என போலீசார் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். துருக்கி நாடாளுமன்றத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட எம்பிகள். துருக்கி நாடாளுமன்றத்தில் எம்பிகள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. துருக்கி நாட்டில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்து நடந்த விவாதத்தின் போது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது எதிர்க்கட்சி ஆளும் கட்சி உறுப்பினர்கள் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. துருக்கியின் தொழிலாளர் கட்சியின் எம்பியான அஹ்மத் சிக் நாட்டின் அதிபரான எர்டோகன் தலைமையிலான AK கட்சியின் உறுப்பினர்களை அவமதித்ததால் மோதல் தொடங்கியதாக கூறினார்.